கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனே என் தேவா உம்மை நோக்கினே. தேவனே என் தேவா உம்மை நோக்கினே. தண்ணீரில்லா நிலம் போல தாகமாயேங்குகிறே. தேவனே என் தேவா உம்மை நோக்கினே. தண்ணீரில்லா நிலம் போல தாகமாயேங்குகிறே. ஒவ்வொரு நாளும் உம் பிரசன்னம் ஓடி வருகிறே. ஒவ்வொரு நாளும் உம் பிரசன்னம் ஓடி வருகிறே. உம் வல்லமை மகிமை கண்டு உலகை மறக்கிறே. உம் வல்லமை மகிமை கண்டு உலகை மறக்கிறே. தேவனே என் தேவா உம்மை நோக்கினே. தண்ணீரில்லா நிலம் போல தாகமாய் ஏங்குகிறே. தேவனே என் தேவா உம்மை நோக்கினே. தண்ணீரில்லா நிலம் போல தாகமாய் ஏங்குகிறே. ஏசப்பா, இந்த பூமியில் வறண்டு போன ஒரு பூமி, ஆத்துமாவில் ஒரு ஏற்படுகிற ஒரு வறட்சி, உண்மையிலே ஒவ்வொரு நாளும் நாங்கள் தாகமாக இருக்கிற அந்த தாகத்தை எங்களுக்கு தாரும் ராஜா.
இந்த உலகத்திலே நாங்கள் ஆண்டவரே குடிக்கிற எல்லா தண்ணீரும் எங்களுக்கு தாகமாக இருக்கும். ஆனால் தேவனிடத்திலிருந்து நாங்கள் குடிக்கிற தண்ணீர் நித்திய நித்திய காலமாக எங்களுக்கு ஒரு ஜீவனை தருகிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு ஒன்று இரண்டு வசனங்கள். மானானது நீரோடே வாஞ்சித்து கதறுவது போல தேவனே, என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமாக இருக்கிறது. நான் எப்பொழுது தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன்? என்னை கவனிக்கிற அருமையானவர்களே, வாசித்த இந்த வேத வசனத்தில் ஒரு சங்கீதக்காரனாகிய தாவீது தன்னுடைய அனுபவத்தை உணர்ந்து உணர்வுபூர்வமாக சொல்கிறார். ஒரு மானானது ஒரு நீரோடைய தேடி அது போய் அலைந்து எந்த இடத்துல தண்ணீர் இருக்கிறது என்பதை தேடி கண்டுபிடிச்சி அந்த தண்ணீரை குடித்து அதனுடைய தாகத்தை தீர்க்கிறது போல, ஜீவனுள்ள தேவன் மேலே என் ஆத்துமா தாகமாக இருக்கிறது என்று ஒரு மனுஷன் தன்னுடைய அனுபவத்தை சொல்கிறார். இந்த சொன்ன ஆள் வந்து அவருடைய வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லாதவர் அல்ல. அவருக்கு நிறைய பணம் இருந்தது, பொருள் இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் தேசத்தை ஆளக்கூடிய ஒரு பெரிய ராஜாவாக இருந்தார். அன்றைக்கு இஸ்ரவேலை நாற்பது ஆண்டு காலம் ஆட்சி செய்த தாவீது அந்த ராஜ ஸ்தானத்தில் இருந்தாலும் கூட அவருக்கு நிறைவையும் திருப்தியையும் சந்தோஷத்தையும் கொடுத்த ஒரு காரியம் என்னவென்றால், அந்த தேவனுடைய சமூகத்தில் போய் ஜீவனுள்ள தேவன் மேலே உண்டாகிற ஒரு தாகமே அவனுக்கு அது ஒரு ஆசீர்வாதமாக இருந்தது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அதே தாவீது இன்னும் சொல்கிறாரு, அறுபத்தி மூன்றாம் சங்கீதத்தில் ஒன்றாவது வசனத்தில் சொல்லும்போது இப்படி சொல்லுகிறார், தேவனே நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்தில் என் ஆத்துமா உம்மேல் தாகமாக இருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. அப்படியானால் இந்த பகுதியிலெல்லாம் நம்ம படிக்கும்போது தாவீதுக்கு தேவன் மேலே ஒரு மிகுந்த வாஞ்சையும் தாகமும் இருந்தது. அவனுடைய தாகத்தை தீர்ப்பதற்கு உலக பிரகாரமான எதுவுமே அவனுக்கு ஒரு நிறைவை கொண்டு வரவில்லை. ஆனால் ஸ்தோத்திரம், இந்த மனுஷனுடைய தாகத்தை தீர்ப்பதற்கு ஆண்டவரால் மாத்திரம்தான் முடியும். உங்கள் இருதயத்தில் நீங்கள் எல்லாம் வைத்திருக்கிறவர்களாக இருக்கலாம், பணம் இருக்கலாம், பொருள் இருக்கலாம், செல்வம் செழிப்புகள் எல்லாமே இருக்கலாம். ஸ்தோத்திரம், எல்லாமே இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு வெறுமை காணப்படுகிறது அல்லவா? ஒரு ஏக்கம் காணப்படுகிறது அல்லவா? உங்களுக்கு குடும்பம், மனைவி, பிள்ளைகள் எல்லாமே இருந்தாலும் கூட ஏதோ ஒரு நிறைவில்லாத ஒரு நிலைமை, மனதில் ஏதோ ஒரு திருப்தி இல்லாத ஒரு வெறுமை, அப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்கள் இன்றைக்கி இருக்கிறீங்கன்னா, ஜீவனுள்ள தேவன் ஒருவர் மாத்திரமே உங்களுடைய இருதயத்தின் தாகத்தை நிச்சயமாக தீர்க்க முடியும்.
யோவான் சுவிசேஷம் நாலாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில் இயேசு சொல்கிற வார்த்தையை கவனியுங்கள். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, நீ தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு தா என்று உன்னிடத்தில் கேட்கிறவர் இன்னார் என்பதையும் அறிந்திருந்தீரானால் நீ அவரிடத்தில் கேட்டிருப்பாய், அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுப்பார். பாருங்கள், இந்த ஸ்திரீயானவள் தண்ணீர் மொள்ளும்படியாக கிணற்றிலே வந்து நின்று கொண்டிருக்கிறாள். இயேசு அவளோடு கூட பேசுகிறார். அவள் ஒரு பாவியாகிய ஸ்திரீயாக இருந்தாள். ஆனாலும் அந்த பாவியாகிய ஸ்திரீயை இயேசு தள்ளிவிடாமல் அவளோடு நேரம் எடுத்து பேசி அவளுடைய பாவத்தை அவளுக்கு உணர்த்தி, அவளுடைய வாழ்க்கையிலே எத்தனையோ விதமான தீமையான வழிகளை நடந்தாலும் கூட வாழ்க்கையிலே உலக சந்தோஷம் அவளுக்கு ஒரு நிறைவை கொண்டு வராமல் இருந்த சூழ்நிலையிலே இயேசு வண்டைக்கு வந்தபோது இயேசு சொல்கிறாரு, நான் தான் உன் தாகத்தை தீர்ப்பேன் என்று. பதிமூன்றாம் வசனம் சொல்லுகிறது, இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, இந்த தண்ணீரை குடிக்கிறவனுக்கு மறுபடியும் தாகம் உண்டாகும், நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனோ ஒரு காலமும் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற ஜீவ ஊற்றாக இருக்கும். தேவனிடத்தில் வந்து ஒரு மனுஷன் சரணடையும் பொழுது மாத்திரம்தான் அவன் இந்த பூமியில திருப்தி அடைய முடியும். கண் காண்கிறதுனாலே திருப்தி அடைவதில்லை, செவி கேட்கிறதுனால திருப்தி அடைகிறதில்லை. ஐஸ்வர்யவான் எவ்வளவு சம்பாதித்தாலும் அவனுக்கு திருப்தி வருவதில்லை. உலக இன்பங்களை எத்தனை முறை திரும்ப திரும்ப அனுபவித்தாலும் எதுவுமே நமக்கு திருப்தியை தருவதில்லை. இயேசு கிறிஸ்து ஒருவரே, தேவன் ஒருவரே இந்த பூமியிலே ஒரு மனுஷனை திருப்தியாக வாழ வைக்க முடியும். ஒன்றுமே இல்லாட்டாலும், கை நிறைய பணம் இல்லாட்டாலும் ஒரு மன நிறைவுள்ள வாழ்க்கையை இயேசு உங்களுக்கு தர விரும்புகிறார். அதைத்தானே இன்றைக்கி நீங்கள் தேடிக்கொண்டு இருக்கிறீங்க. அந்த நிறைவான வாழ்க்கைக்காகத்தானே ஓடிக்கொண்டிருக்கிறீங்க. அதுக்காகத்தானே நிறைய பிரயாசப்படுறீங்க. அந்த நிறைவான வாழ்க்கையை இன்றைக்கு இலவசமாக உங்களுக்கு தருகிற ஒருவர் இருக்கிறார். அவர்தான் கர்த்தராய் இயேசு கிறிஸ்து. அதை அவர் இலவசமாக உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசிர்வதிக்க விரும்புகிறார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, யாரெல்லாம் இப்பொழுது தகப்பனே எல்லாம் இருந்தும் ஒரு நிறைவில்லாமல், ஒரு திருப்தி இல்லாமல், ஒரு சந்தோஷம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு உம்முடைய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நிறைவையும் கொடுத்து ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.